வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கும்பராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை உள்ள கும்பராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. டிசம்பர் மாத கும்பராசி பலன். பொதுவாக இந்த வாரம் கும்பராசி மக்கள் தங்களின் உணவு மற்றும் தேவையற்ற குடிப்பழக்கங்களிலிருந்து விலகி இருக்க இவர்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள் என்பதில் முக்கிய கவனம் செலுத்துங்கள். முடிந்த வரையில் வெளியில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். கும்பராசிக்கு எட்டாவது வீட்டில் கேது பகவான் இருப்பதால் உங்கள் பணத்தை நீங்கள் சேமிக்க நல்ல நிறுவனத்தில் முதலீடு செய்ய நினைத்து இருந்தால் நீங்கள் இந்த வாரத்தில் இது போன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காரணம், நீங்கள் முதலீடு செய்த இந்த நிதிகள் யாவும் உங்களுக்கு விரும்பிய லாபத்தை தராமல் போகும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் கும்பராசி மக்கள் தங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் இந்த நேரத்தில் சுற்றுலா செல்வதற்கு இந்த வாரம் சிறந்ததாக இருக்கிறது. இருந்தாலும் உங்களுடைய பணவசதி பொறுத்து நீங்கள் திட்டமிடுங்கள் உங்கள் மனமகிழ்ச்சிக்காக. இது உங்கள் மனதை இலகுவா இலகுவாக்குவது மட்டுமல்லாமல் உறவுகளுடனான உங்கள் உறவை மேலும் மேம்படுத்த உதவும். கும்பராசியை பொறுத்தவரை குரு பகவான் வியாழன் நான்காவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு தொழில்முறை பார்வையில் சில நல்லது நடக்கும் நிலையில் இருக்கிற இருக்கிறது. இந்த கும்பராசி மக்களை பற்றி நாம் பேசினால் இவர்கள் நல்ல பலன்களை திருப்தியுடன் அடைந்து மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். கும்பராசியில் வேலை தேடுபவர்கள் மற்றும் வேலை செய்பவர்கள் பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரியும் வாய்ப்பையும் பெறுவார்கள். இந்த வாரம் கும்பராசி மாணவர்கள் தாங்கள் படிக்கும் உயர்கல்விக்கு மிகவும் சாதகமான சூழ்நிலை இருக்கும். அதே துறையில் நீங்கள் நல்ல வெற்றிகளை பெறலாம். மேலும் உங்களின் குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோருடன் உங்கள் உறவுகளை மேம்படுத்த சுப கிரகங்களுடைய இயக்கம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். காற்றுள்ளபோதே தூற்றிக்கொண்டு நல்ல பலனை அறுவடை செய்யுங்கள். சனிக்கிழமை அன்று உங்களால் முடிந்த உதவிகளை ஏழைகளுக்கு செய்யுங்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.